எவ்வளோ சாமிகள் இருக்கு பாரு.
ஒட்டி வா, இல்லை ஒட்டி வா.
அட்வென்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க, ரொம்ப ரிஸ்க் எடுக்காங்க.
கீழே கட்டை.
அப்படியே ஒரு சாமி உள்ள கிடையாது. எல்லாம் இந்த உள்ள மட்டும் விடாம அப்படியே என்ன வேண்டாம். எந்த சாமி வரும்?
பின்னாடி பின்னாடி
இங்கேயே இடிச்சல் கிடக்காது. இங்கிட்டு கூட ஒரு சாமி ரெண்டு சாமி விட்டுருவாங்க.
அங்கே பாரு,
எந்த சைடு விட மாட்டாங்க.
அங்கே பாரு எவ்வளோ வரானுங்கன்னு.
அப்போது போன அந்த கேங்காக தான் இருக்கும்.
அங்கே அங்கே பாரு, லேடிஸ்லாம் வருதுல்ல, அந்த அம்மா தான் வருது.
இல்லை அந்த அவங்க பாருல, அந்த அம்மாவெல்லாம் ஏற்றிட்டு வந்திருக்காங்களே, வயசான அம்மாவெல்லாம் தூக்கிட்டு இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இறக்க போகிறாங்களா?
சாமி பேசுங்க சாமி, சொல்லட்டாயிருக்கா.
எதுக்கு இப்படி?